ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திவ்யா கணேஷுக்கும் கானா வினோத்துக்கும் நடந்த இஷ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சிபி ட்ரெண்டிங்க்கு பதிவாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. திவ்யா கணேஷுக்கும் கானா வினோத்துக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து சார்ட் அவுட் ஆகவே மாட்டேங்குது. இதை அட்ரஸ் பண்ணி விஜய் சேதுபதி வீக்கெண்டில் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் அவரை கேட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்துல இருந்தே கம்ருதீன் அப்புறம் கானா வினோத் அப்புறம் திவ்யா கணேஷுக்கு இடையான பிரச்சனை வந்து தீரவே மாட்டேங்குது. ஏன்னா பிபி கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஒன்று ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க, இல்லை எனிமி ஆவாங்க. இவங்க ஃப்ரெண்டாகவும் ஆக மாட்டேங்கிறாங்க. எப்பெல்லாம் ஒரு ஸ்பார்க் ஆகுதோ அப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வெடிக்குது. இப்போது கம்ருதீன், பாரு, கானா வினோத் அப்புறம் திவ்யா கணேஷை ஒரே டீமில் ஒரு டாஸ்க்குக்காக போட்டிருந்தாங்க. அந்த டாஸ்கில் அதுக்கு திவ்யா கணேஷ் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா ஏழரையும் ஒரே டாஸ்கில் இருக்குது, ஒரே கேங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏழரைன்னு சொல்லிட்டு அவங்களையும் தான் அதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு கானா வினோத் வந்து திடீர்னு கோவப்பட்டு எப்படி நீங்கள் ஏழரைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கூடவே கம்ருதீனும் பாருவும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஆமாம், நீங்கள் இப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் இது ஒரு குழந்தைங்க பார்க்குற ஷோ, இது நிறைய குழந்தைங்க பார்க்குற ஷோ, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆடியன்ஸ் இருக்கிற ஷோக்கு நீங்கள் இந்த மாதிரி தேவையில்லாத வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து சொன்னாங்க. ஆனால் நம்ம பாரு பண்ணின விஷயத்தையும் கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க, அப்போல்லாம் அவங்களுக்கு தெரியலையா இது வந்து ஆடியன்ஸ் பார்க்குற ஷோ, குழந்தைங்க பார்க்குற ஷோ அப்படின்னு சொல்லிட்டு. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ திவ்யாவை எல்லாருமே கார்னர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சின்ன பிரச்சனையில் அவங்க வந்து திவ்யா என்ன சொல்லியிருப்பாங்க, உங்கள் ஒய்ஃப் கூட நீங்கள் பேசிகிட்டு இருந்த போது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என் ஒய்ஃபையே இழுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் செம்ம டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிருப்பாரு. இது வரைக்கும் அந்த மாதிரி அவரை நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். நீங்கள் எப்படி என் ஒய்ஃப் பேரை மென்ஷன் பண்ணலாம், அவங்கள எப்படி இழுக்கலாம், அவங்க பிபி கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் எப்படி அவங்கள இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவப்பட்டு பேசியிருப்பார். திவ்யாவை இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட கார்னர் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.